السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى: أعوذ بالله من الشيطان الرجيم، وافعلوا الخير لعلكم تفلحون. وقال تعالى: إن الحسنات يذهبن السيئات. قال نبينا صلى الله عليه وسلم: فإن أصدق الحديث كتاب الله، وخير الحديث حديث محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் பேரருளால் அவனுடைய கட்டளையாகிய இந்த ஜும்ஆவுடைய வணக்கத்தை நிறைவேற்றுவதற்கும் அதன் ஒரு பகுதியாக அவனுடைய மார்க்கத்தை அதன் தூய வடிவில் அறிந்து கொள்வதற்குமான வாய்ப்பை நாம் எல்லாம் பெற்றிருக்கின்றோம். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, மறுமை வெற்றியை அடிப்படையாக கொண்டே இஸ்லாத்தின் அனைத்து வழிகாட்டுதல்களும் அறிவுரைகளும் எச்சரிக்கைகளும் அமைந்திருப்பதை நாம் எல்லாம் உணர்ந்திருக்கிறோம். ஒரு முஃமினுடைய நோக்கம் மறுமையாகவே இருக்க வேண்டும். உலக வாழ்க்கை, உலகத்தில் உள்ள செல்வங்கள் இதுவெல்லாம் தேவை, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நோக்கம் என்று சொன்னால் மறுமை, மறுமையை வெல்வது, மறுமையில் நிம்மதியான சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை பெற்றுக்கொள்வது, இதைத்தான் இஸ்லாம் வலியுறுத்துகிறது. யாருக்கு அந்த மறுமை நிம்மதியானதாக சந்தோஷமானதாக அமையும் என்ற கேள்விக்கு திருக்குரானிலிருந்தும் ஆதாரபூர்வமான ஹதீசுகளிலிருந்தும் நாம் பதில் தேடினால், யார் நன்மைகளை அதிகமாக சேமித்து வைக்கிறார்களோ, யார் பாவங்களை விட்டும் விலகி இருக்கிறார்களோ, அல்லது செய்த பாவங்களுக்கு யார் பரிகாரம் தேடிக்கொள்கிறாரோ அவர்களால் தான் மறுமையை வெல்ல முடியும் என்பது ஒட்டுமொத்த இஸ்லாமிய அறிவுரையின் சாரம்சம்.
அன்பானவர்களே, நன்மையை பெற வேண்டும், பாவங்களுக்கு பரிகாரம் தேடிக்கொள்ள வேண்டும் என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய மார்க்கம் அதற்கான எளிமையான சில வழிமுறைகளையும் நமக்கு சொல்லுகிறது. திருக்குரானிலும் ஹதீஸிலும் தேடி பார்த்தால் ஏராளமான வழிமுறைகளை அல்லாஹும் அவனுடைய தூதரும் நமக்கு சொல்லுகிறார்கள். எதற்காக? நன்மையை சேமித்துக் கொள்வதற்கும் தீமைகளை விட்டு விலகுவதற்குமான வழிமுறைகள். அந்த வரிசையில் மிக எளிமையாக, மிக மிக எளிமையாக செய்யக்கூடிய ஒரு வழிகாட்டுதலை நாம் இன்ஷா அல்லாஹ் இந்த ஜும்ஆவுடைய உரையாக நன்மையும் பாவ மன்னிப்பும் என்ற தலைப்பின் கீழ் சுருக்கமாக அறிந்து கொள்ள இருக்கிறோம். அது என்ன எளிமையான வழிமுறை? அன்பானவர்களே, ஹதீசுகளில் சொல்லித்தரப்பட்டிருக்கிற 4 வாசகங்களை ஒவ்வொன்றையும் தினமும் ஒருவர் 100 முறை கூறி வந்தால் அதன் மூலமாக அவர் நன்மையையும் பெற்றுக்கொள்ள முடியும், பாவங்களை அழித்து கொள்ளவும் முடியும், அதாவது பாவங்களிலிருந்து மீட்சி பெறவும் முடியும். அதுதான் அந்த எளிமையான வழிமுறை. முஸ்லிம் எனும் நூலில் இடம்பெறக்கூடிய 5230வது செய்தி. தினமும் சுப்ஹான் அல்லாஹ், மிக எளிமையான ஒரு இறை நினைவை ஏற்படுத்தக்கூடிய சொல், அல்லாஹ் பரிசுத்தமானவன், இதை தினமும் 100 முறை கூற வேண்டும் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டி இருக்கிறார்கள். அடுத்ததாக அன்பிற்குரியவர்களே, புகாரியில் இடம்பெறக்கூடிய 6405வது ஹதீஸில் பார்க்கிறோம். சுப்ஹான் அல்லாஹி வ பிஹம்திஹி, மிக எளிமையான ஒரு வாசகம். இதை ஒருவர் தினமும் 100 முறை கூற வேண்டும் என்று இந்த ஹதீஸிலிருந்து அறிந்து கொள்கிறோம். அடுத்ததாக அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹி, இதை 100 முறை கூற வேண்டும் என்பதை புகாரில் இடம்பெறக்கூடிய 6305வது ஹதீஸிலிருந்தும் முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய 5234வது ஹதீஸிலிருந்தும் அறிந்து கொள்கிறோம். அடுத்ததாக அன்பிற்குரியவர்களே, புகாரில் இடம்பெறக்கூடிய 3293வது செய்தியிலிருந்து லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்க் வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், இதை 100 முறை ஓத வேண்டும் என்ற ஒரு வழிகாட்டுதலை பெற்றுக்கொள்கிறோம். எதற்காக இவற்றை ஓத வேண்டும், இதை கொண்டு நாம் பெறக்கூடிய பயன் என்ன? இந்த கேள்விகளுக்கு அந்தந்த ஹதீசுகளிலேயே நமக்கு பதிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, முதலாவதாக நாம் பார்த்த சுபஹான் அல்லாஹ் மிக எளிமையான ஒரு சொல். அல்லாஹ் பரிசுத்தமானவன், அல்லாஹ் தூய்மையானவன் என்று அல்லாஹுவை துதிக்கக்கூடிய ஒரு சொல்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாங்கள் அமர்ந்திருந்தோம். சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள், நாங்கள் அல்லாஹ்வின் தூதர் அவர்களுக்கு அருகில் இருந்தோம். ஒரு நாளில் உங்களில் யாராவது ஒருவர் 1000 நன்மைகளை பெற்றுக்கொள்ள விரும்புகிறீர்களா? 1000 நன்மை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள். நாங்க சொன்னோம், யா ரசூலுல்லாஹ், ஒரு நாள்ல 1000 நன்மைகளை பெறுவதா, எப்படி முடியும்? சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யார் ஒரு நாளில் 100 முறை சுப்ஹானல்லாஹ் என்று சொல்லுகிறாரோ அவர் 1000 நன்மைகளை பெற்றுக்கொள்கிறார், அல்லது அவருடைய பாவங்களிலிருந்து 1000 எண்ணிக்கையை அல்லாஹ் மன்னித்து விடுகிறான், அழித்து விடுகிறான் என்று சொன்னார்கள். எந்த நன்மை மறுமைக்கு அவசியமோ, எந்த பாவ மன்னிப்பு மறுமைக்கு அவசியமோ, அதை பெறுவதற்குரிய எளிமையான ஒரு வழியை அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். சுப்ஹானல்லாஹ், இதை 100 முறை. எவ்வளவு நேரம் ஆக போகுது? உண்மையிலேயே மறுமையில் எனக்கு நன்மைகள் நிறைவாக வேண்டும், பாவமற்ற நிலையில் நான் அல்லாஹுவை சந்திக்க வேண்டும் என்ற ஆசை யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் நடைமுறைப்படுத்த வேண்டிய ஒரு எளிமையான வழி. அடுத்ததாக அன்பிற்குரியவர்களே, நாம் பார்த்த புகாரில் இடம்பெறக்கூடிய 1405வது ஹதீஸில் உள்ள சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் தினமும் 100 முறை சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்ற இந்த வாசகத்தை சொல்லுகிறாரோ அவருடைய பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுகிறான், அவை கடல் நுரை அளவு இருந்தாலும் சரியே. ஒரு அடிப்படையை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். எங்கெல்லாம் ஹதீசுகளில் முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன, பாவங்கள் உதிர்க்கப்படுகின்றன, கடல் நுரை அளவு இருந்தாலும் அவருடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான் என்பது போன்ற சொற்றொடர்கள் ஹதீசுகளில் எங்கெல்லாம் வருகிறதோ அவற்றின் பொருள் என்னவென்றால் சிறு பாவங்கள் மன்னிக்கப்படும் என்பதுதான். ஏனென்றால் பெரும் பாவங்களை பொறுத்தவரை தௌபா இல்லாமல் மன்னிக்கப்படுவதில்லை என்று குர்ஆன் மிக தெளிவாக இல்லா மன் தாப என்று சொல்லுகிறது. அதனால் ஹதீசுகளில் எங்கெல்லாம் பாவங்கள் மன்னிக்கப்படும், பாவங்கள் உதிர்க்கப்படும், முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்ற வாசகங்கள் வருகிறதோ அவற்றின் பொருள் என்ன? சிறிய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்பதுதான். அதை கவனத்தில் கொள்ள வேண்டும். பெரும் பாவத்தை ஒருவர் செய்திருப்பாரேயானால் அவர் அல்லாஹ்விடம் மனம் வருந்தி தௌபா செய்ய வேண்டும் என்பதை இந்த இடத்துல நாம கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆக சுபஹான் அல்லாஹி வ பிஹம்திஹி மிக எளிமையான வாசகம். 1973 தமிழகத்தில் கல்வி அமைச்சராக இருந்தவர் யார்? கேட்டவுடன் பலரும் சொல்லுவோம், சொல்றோமா இல்லையா?
2006 தமிழகத்துடைய முதலமைச்சராக இருந்தவர் யார்? உடனே பதில் வருகிறது. தப்பில்லை, இதெல்லாம் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டியது தேவை, குற்றம் அல்ல, பாவம் அல்ல. அதே போன்று ஞாபகம் வைக்க முடியல அப்படின்னு சொல்ல முடியாத அளவிற்கு மிக எளிமையான ஒரு வாசகம் சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி. இதை ஒருவர் ஒரு நாளில் 100 முறை கூறினால் கடல் நுரை அளவிற்கு அவருடைய பாவங்கள், சிறு பாவங்கள் இருந்தாலும் அவை மன்னிக்கப்படுகின்றன என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். அன்பானவர்களே, அல்லாஹ் அவ்வளவு சீக்கிரம் யாரையும் நரகத்திற்கு அனுப்புவதை விரும்புவதில்லை என்பதற்கு இந்த ஹதீசுகள் எல்லாம் ஆதாரங்களாக இருக்கின்றன. சிரமம் இல்லாமல் சொர்க்கம் போக முடியாது என்று சொல்லக்கூடிய இறைவன் சொர்க்கம் போகுவதற்குரிய வழியையும் சிரமம் இல்லாததாக ஆக்கி வைத்திருக்கிறான். ஒரு சில நிமிடங்களை ஒதுக்கி சுபஹான் அல்லாஹி வ பிஹம்திஹி இதை 100 முறை சொல்லுவதில் நமக்கு எந்த நட்டமும் ஏற்பட்டு விடாது. அடுத்ததாக நாம் குறிப்பிட்ட புகாரில் இடம்பெறக்கூடிய 6305, 6307, முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய 5234 இந்த ஹதீசுகளிலிருந்து அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலை, இதை இந்த இரண்டு ஹதீசுகளில் இரண்டு வகையான எண்ணிக்கையில் நாம் பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தினமும் அல்லாஹ்விடத்துல 70 முறை நான் பாவ மன்னிப்பு தேடுவேன் என்று சொல்லக்கூடிய வாசகமும் இருக்கிறது. 100 முறை நான் அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு தேடுவேன் இந்த வாசகத்தை கொண்டு அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலை, நான் அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்கிறேன், அல்லாஹுவின் பக்கமே திரும்பக்கூடியவனாக இருக்கிறேன். பாவ மன்னிப்பு பிளஸ் ஒப்புதல் வாக்கு மூலம் இதை தினமும் 100 முறை சொல்வதில் நமக்கு எந்த நேர விரயமும் ஏற்பட்டு விடாது. நான்காவதாக அன்பிற்குரியவர்களே, புகாரில் இடம்பெறக்கூடிய 3293வது ஹதீஸ், லா இலாஹ இல்லல்லாஹ், வணங்க தகுதியானவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. வஹ்தஹு, அவன் தனித்தவன். லா ஷரீக லஹு, அவனுக்கு யாரும் இணை கிடையாது. லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து, அனைத்து அதிகாரங்களும் அனைத்து புகழும் அவனுக்கே சொந்தம். வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர், அனைத்து ஆற்றல்களும் அவனுக்கே உரியவை. இதை ஒருவர் 100 முறை தினமும் சொல்லுவதால் 10 அடிமைகளை உரிமை விட்ட நன்மை அவருக்கு கிடைக்கிறது. இஸ்லாம் அடிமை முறையை ஒழித்து விட்டது. அடிமையாக இருக்கக்கூடிய 10 நபர்களை விலை கொடுத்து வாங்கி அவர்களை சுதந்திரமாக வாழச் செய்தால் ஒருவருக்கு என்ன நன்மை கிடைக்குமோ அந்த நன்மையை எளிதாக பெற்றுக்கொள்ளலாம் இந்த வாசகத்தை 100 முறை ஓதுவதின் மூலமாக. பெரிய சிரமம் இல்லை.
அன்பானவர்களே, அதே ஹதீஸில் தொடர்ந்து சொல்லப்படுகிறது, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, 100 நன்மைகள் எழுதப்படுகின்றன, 10 அடிமைகளை விடுதலை செய்த நன்மை பெறப்படுகிறது, 100 நன்மைகள் எழுதப்படுகின்றன, 100 பாவங்கள் அவருடைய கணக்கிலிருந்து அழிக்கப்படுகின்றன. ஏற்கனவே அவர் செய்ததாக பதிவு செய்யப்பட்ட 100 பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பதற்கு, அழிப்பதற்கு இந்த வாசகத்தை 100 முறை ஓதுதல் காரணமாக அமைகிறது. அடுத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒருவர் காலையில் இதை ஓதினால் மாலை வரை அவர் ஷைத்தானுடைய தீங்குகளிலிருந்து பாதுகாப்பு பெற்று விடுகிறார். நன்மையை செய்ய வேண்டும் என்று விரும்புபவர்கள் கூட நன்மையை செய்ய முடியாமல் ஆகுவதற்குரிய காரணம் ஷைத்தானுடைய சூழ்ச்சி. தீமையை விட்டு விலக வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய பலர் விருப்பமில்லாம சில தீமைகளை செய்துவிட்டேன் என்று சொல்லுவார்களே, விருப்பம் இல்லை ஆனால் சிக்கிக் கொண்டேன், காரணம் ஷைத்தானுடைய தூண்டுதல். இந்த வாசகத்தை தினமும் அவர் 100 முறை ஓதுவதால் ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து காலை ஓதினால் மாலை வரை பாதுகாப்பு பெறுகிறார் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஏன் நமக்கு ஏன் பாவங்கள் அழிக்கப்படுவது எந்த அளவிற்கு தேவை, நன்மைகள் எந்த அளவிற்கு தேவை, ஷைத்தானுடைய தீங்குகளை விட்டு பாதுகாப்பு பெறுவது எந்த அளவிற்கு அவசியம், அதையும் இஸ்லாம் மிக அழகாக சொல்லுகிறது. அன்பானவர்களே, திருக்குரானுடைய 22வது அத்தியாயம் 77வது வசனத்திலே அல்லாஹ் பேசுகிறார், வஃஅலுல் கைர லஅல்லகும் துஃப்லிஹூன். நன்மைகளை அதிகமாக செய்யுங்கள், வெற்றி பெறுவீர்கள். திருக்குரானிலும் ஹதீஸிலும் எங்கெல்லாம் வெற்றி பெறுவீர்கள் என்ற வாசகம் வருகிறதோ அது மறுமை வெற்றியை குறிக்கக்கூடிய வாசகங்கள். வஃஅலுல் கைர லஅல்லகும் துஃப்லிஹூன். நன்மையை நிறைய சேமிச்சு வச்சுக்கிட்டா நீங்க மறுமையில் வெற்றி பெற்று விடலாம். 7வது அத்தியாயம் 8வது வசனம், 101வது அத்தியாயம் 6 மற்றும் 7வது வசனங்களில் நன்மையின் முக்கியத்துவத்தை அல்லாஹ் பேசுகிறான் திருக்குரானுடைய வசனங்கள்ல. ஃபமன் சகுலத் மவாசீனு ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். 7வது அத்தியாயம் 8வது வசனத்திலே சொல்லுகிறான், ஃபமன் சகுலத் மவாசீனு ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். நன்மையுடைய எடை உங்களுக்கு கனமாகிவிட்டால் நீங்கள் வெற்றி பெற்று விடுவீர்கள். மறுமை வெற்றி வேண்டுமா? நன்மை வேண்டும். நன்மை வேண்டுமா? இந்த வாசகங்களை ஓதுவது நன்மையை பெறுவதற்கான ஒரு வழி.
101வது அத்தியாயம் 6, 7வது வசனங்களிலே சொல்லுகிறான், ஃபஅம்மா மன் ஸகுலத் மவாசீனு ஃபஹுவ ஃபீ ஈஷத்திர் ராதியா. யாருடைய நன்மையின் எடை கனமாக இருக்கிறதோ அவர் திருப்தியான வாழ்வை பெற்றுக்கொள்வார் மறுமையில. வ அம்மா மன் ஹஃபத் மவாசீனு ஃபஉம்முஹு ஹாவியா. யாருடைய நன்மையின் எடை குறைந்து விடுகிறதோ அவர் ஹாவியாவில் இருப்பார். ஒமா அதுராக்க மாஹியா நாருன் ஹாமியா. அப்படின்னா என்ன தெரியுமா? சுட்டெரிக்கக்கூடிய நெருப்பு. அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். சுட்டெரிக்கக்கூடிய நெருப்பில் அகப்படாமல் இருக்க வேண்டும் என்றால், திருப்தியான வாழ்க்கையை பெற வேண்டும் என்றால் நன்மையின் அளவு அதிகமாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் மிக அழகாக மிக தெளிவாக சொல்லுகிறான். 101வது அத்தியாயம் 6 மற்றும் 7வது வசனங்களில். அன்பானவர்களே, இன்னும் 11வது அத்தியாயம் 114வது வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான், இன்னல் ஹசனாதி யுதுஹிபுன ஸய்யிஆத். பாவங்கள் அழிப்பதற்கு நன்மைகள் அவசியம் அப்படிங்கிறத மிக எளிமை இரண்டையும் இணைத்து சொல்லுகிறான். நன்மைகள் பாவங்களை அழித்து விடுகின்றன. யாரெல்லாம் பாவங்கள் அழிக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அவர்கள் நன்மையை அதிகமாக செய்யுங்கள். நன்மையை செய்வதன் மூலமாக நன்மை செய்த கணக்கும் கிடைத்து விடுகிறது, பாவங்களும் அழிக்கப்பட்டு விடுகிறது. இந்த அளவிற்கு இஸ்லாத்தில் மறுமை சார்ந்த வெற்றியின் தேவையாக நன்மையும் பாவ அழிப்பும் தேவைப்படுகின்றன என்பதற்கு இந்த குர்ஆனுடைய வசனங்கள் எல்லாம் ஆதாரங்களாக இருக்கின்றன. அன்பானவர்களே, பாவங்கள் அழிக்கப்பட வேண்டும், பாவங்களிலிருந்து மீள வேண்டும், இது எந்த அளவிற்கு அவசியம்? அல்லாஹ் அழைப்பு கொடுக்கிறான். திருக்குர்ஆனுடைய 66வது அத்தியாயம் 8வது வசனத்திலே சொல்லுகிறான், யா ஐயுஹல்லதீன ஆமனு தூபு இலல்லாஹி தௌபதன் நசூஹா. ஈமான் கொண்டவர்களே, தூய்மையான முறையில் கலப்பற்ற முறையில் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடியவர்களாக வாருங்கள், வந்து அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்டுக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வே அழைப்பு கொடுக்கிறான். அப்படி என்றால் பாவங்களிலிருந்து மீள்வது எந்த அளவிற்கு அவசியம் என்பதை நாம் இந்த வசனத்திலிருந்து அறிந்து கொள்ளலாம். அசா ரப்புக்கும் ஐயு கஃபிர அன்கும் செய்யிஆத்திக்கும் வ யுத்ஹில்கும் ஜன்னாத். அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான், உங்களை சொர்க்க சோலைகளில் நுழையச் செய்வான். எப்பொழுது? நீங்கள் தூய்மையான மனதோடு பாவ மன்னிப்பு தேடினால். நன்மை எந்த அளவிற்கு அவசியமோ அதே அளவிற்கு பாவங்களிலிருந்து மீளுதல் அவசியம் என்பதற்கு இந்த வசனம் ஆதாரமாக இருக்கிறது.
எனக்கெல்லாம் பாவ மன்னிப்பு தேட வேண்டிய தேவை இல்லை, நான் ஏன் தேடணும், நான் என்ன பாவமா செஞ்சேன் என்றெல்லாம் சிலர் வாதிடக்கூடிய நிலையை பார்க்கிறோம். மிக சாதாரணமாக கடந்து செல்கிறார்கள். அட போப்பா, பாவம் செஞ்சவன் அதுக்கு மன்னிப்பு கேட்கட்டும், நான் ஏன் செய்யணும், நான் ஏன் மன்னிப்பு தேடணும்? அஹமது எனும் நூலில் இடம்பெறக்கூடிய 21420வது செய்தி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குல்லு பனி ஆதம யுஹ்திஉ பில் லைலி வன்னஹார். ஆதமுடைய மக்கள் அனைவரும் இரவிலும் பகலிலும் தவறு செய்யக்கூடியவர்கள். ஆதமுடைய மக்கள் என்று சொன்னால் ஒட்டுமொத்த மனித சமுதாயமும், ஏன் நபிமார்கள் கூட அதில் அடங்குவார்கள். பாவத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் என்று மனித இனத்தில் யாருமே இல்லை என்பதற்கு இந்த ஹதீஸ் ஆதாரமாக இருக்கிறது. அந்த திருக்குர்ஆனுடைய வசனத்துல அல்லாஹ் மூமின்களுக்கு அழைப்பு கொடுக்கிறான். இன்னும் அதனுடைய அளவை பரந்து விரிந்ததாக இந்த ஹதீஸ் சொல்லுகிறது. ஒட்டுமொத்த மனித சமுதாயமும் பாவம் செய்யக்கூடிய இயல்பில் உள்ளவர்கள். எனவே எல்லோருமே மன்னிப்பு கேட்க வேண்டிய தேவையுள்ளவர்கள். அதனால்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தினமும் நான் அல்லாஹ்விடத்துல 70 முறை பாவ மன்னிப்பு தேடுகிறேன். இன்னொரு ஹதீஸ்ல 100 முறை. அன்பானவர்களே, அப்படி என்றால் நானும் நீங்களும் எந்த அளவிற்கு பாவ மன்னிப்பு தேட வேண்டிய தேவை உள்ளவர்கள்? அல்லாஹுடைய தூதர் தினமும் 100 முறை அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலைஹி என்று ஓதுகிறார்கள். இன்னொரு ஹதீஸில் 70 முறை என்று வருகிறது. அப்படி என்றால் நானும் நீங்களும் எந்த அளவிற்கு பாவம் மன்னிப்பு தேட வேண்டிய தேவை உள்ளவர்கள்? நமக்கெல்லாம் அது தேவையில்லை என்று ஒருவர் சொன்னால் அவர் இஸ்லாத்தை புரியாமல் இருக்கிறார், குர்ஆனை புரியாமல் இருக்கிறார், ஹதீஸை புரியாமல் இருக்கிறார், யதார்த்தத்தை புரியாமல் இருக்கிறார் என்பதுதான் பொருள். எனவே இந்த நான்கை நாம் ஓதி வருவது பாவ மன்னிப்பிலும் அடங்கிவிடுகிறது, நன்மையை தேடுவதற்கான வழியாகவும் அமைந்து விடுகிறது. அடுத்ததாக நான்காவது திக்ர், அந்த தஸ்பீஹ் சொல்லப்பட்ட லா இலாஹ இல்லல்லாஹு என்ற அந்த வாசகத்துல அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய ஒரு செய்தி, ஷைத்தானை விட்டும் பாதுகாப்பு பெறுகிறார். அதாவது ஷைத்தானை விட்டு பாதுகாப்பு பெறுதலும் மறுமை வெற்றிக்கு மிக அவசியம். ஏனென்றால் ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பு பெற்றுவிட்டால் நன்மையை செய்வது சுலபம், தீமையிலிருந்து விடுபடுவது சுலபம். ஆரம்பத்தில் சொன்னது போன்று நன்மையை செய்ய வேண்டும் என்ற ஆசை இருந்தாலும் பலரால் செய்ய முடியவில்லை. காரணம் ஷைத்தானுடைய ஊசலாட்டம். தீமையை விட்டு விலக வேண்டும் என்ற எண்ணம் பலருக்கு இருந்தாலும் அவர்களால் விலக முடியவில்லை. காரணம் ஷைத்தானுடைய ஊசலாட்டம். எனவே ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்காக முயற்சி செய்வது மிக மிக அவசியம்.
இந்த வாசகத்தை 100 முறை ஓதுவதன் மூலமாக ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பு பெறுகிறார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்களே, இதை ஓதி அதன் மூலம் ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பு பெறுவது மிக மிக அவசியம். திருக்குரானுடைய வசனங்கள் 8 இடங்கள்ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், இன்னஹு லகும் அதுவும் முபீன், ஷைத்தான் உங்களுடைய பகிரங்க எதிரியாக, விரோதியாக இருக்கிறான். யார் நமக்கு எதிரி? யார் நம் விஷயத்தில் நன்மையை நாட மாட்டானோ, யார் நம் விஷயத்தில் தீமையை மட்டுமே நாடுவானோ அவன்தான் நம்முடைய எதிரி. அந்த இடத்தில் அல்லாஹ் ஷைத்தானை வைத்து பேசுகிறான், இன்னஹு லகும் அதுவும் முபீன், ஷைத்தான் உங்களுடைய பகிரங்க விரோதியாக இருக்கிறான். எனவே வலா தத்தபிஉ ஹுதுவாத்தி ஷைத்தான், ஒருபோதும் நீங்கள் ஷைத்தானுடைய வழியை பின்பற்றாதீர்கள். உதாரணத்துக்கு சொல்லுவதாக இருந்தால் 2வது அத்தியாயம் 168வது வசனத்திலே பேசுகிறான். 2வது அத்தியாயம் 208வது வசனத்திலே அல்லாஹ் பேசுகிறான், இன்னஹு வலா தத்தபிஉ ஹுதுவாத்தி ஷைத்தான் இன்னஹு லகும் அதுவும் முபீன், அவன் உங்களுடைய பகிரங்கமான விரோதியாக, எதிரியாக இருக்கிறான். எனவே நீங்கள் ஒருபோதும் அவனுடைய அடிச்சுவற்றை பின்பற்றாதீர்கள். உண்மை என்ன தெரியுமா? சில தீய பழக்கங்களில் ஈடுபடக்கூடியவர்களிடத்திலே நாம் பேசுகிறோம். புகைப்பிடிக்கிறார்கள், மது அருந்துகிறார்கள், வட்டி வாங்குகிறார்கள், மார்க்கத்திற்கு மாற்றமான சபைகளில் கலந்து கொள்கிறார்கள், தொழுகையை முறையாக நிறைவேற்றுவதில்லை. இப்படிப்பட்டவர்களிடத்தில் நாம் அழைப்பு கொடுக்கும் விதமாக, தாவா செய்யும் விதமாக பேசினால் சர்வசாதாரணமாக சொல்லுகிறார்கள், என்ன செய்ய, ஷைத்தான் நம்மளை போட்டு வாட்டுறான், ஷைத்தானுடைய வலையில மாட்டிக்கிட்டோம். அவர்களுக்கே தெரிகிறது நாம் ஷைத்தானுடைய வலையில் சிக்கிக்கொண்டோம், ஷைத்தான் நம்மை வழிகெடுத்து கொண்டிருக்கிறான் என்று சம்பந்தப்பட்டவர்களுக்கே தெரிகிறது. ஆனாலும் அவர்களால் அவனிடமிருந்து விடுபட முடியவில்லை. அதனால் தான் அல்லாஹ் எச்சரித்துக் கொண்டே இருக்கிறான், வலா தத்தபிஉ ஹுதுவாத்தி ஷைத்தான் இன்னஹு லகும் அதுவும் முபீன். நாம் வழிகெடுகிறோம் என்றால் அவனுக்கு சந்தோஷம். நாம் வழிகேட்டை நோக்கி சென்று கொண்டே இருக்கிறோம் என்றால் ஷைத்தானை விட அதிக மகிழ்ச்சி அடைபவர் வேறு யாரும் இருக்க மாட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், புகாரியில் இடம்பெறக்கூடிய 2035வது செய்தி, ஷைத்தான் உங்களுடைய இரத்த நாளங்களில் ஓடிக்கொண்டிருக்கிறான். உச்சி முதல் உள்ளங்கால் வரை நம்முடைய உடலில் பரவி கிடக்கக்கூடியது இரத்த நாளம். இரத்த ஓட்டத்தை வைத்தே நம்முடைய உயிர் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அல்லாஹ் அப்படி ஒரு ஏற்பாட்டை செய்து வைத்திருக்கிறான். அந்த இரத்த நாளங்களை உவமையாக சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், உங்களுடைய இரத்த நாளங்கள் எல்லாம் ஷைத்தான் ஓடிக்கொண்டிருக்கிறான். எதற்காக? நம்மை வழிகெடுப்பதற்காக.
அந்த ஷைத்தானுடைய வழிகேட்டில் நாம் அகப்படாமல் இருக்க வேண்டும் என்றால் இந்த நான்கில் ஒன்றாகிய நான்காவதாக சொல்லப்பட்ட இந்த வாசகத்தை ஓதுவதை மார்க்கம் நமக்கு வழிகாட்டுகிறது. அன்பானவர்களே, யார் நன்மையை பெற வேண்டும், பாவங்கள் அழிக்கப்பட்டு தூய்மையாக வேண்டும், ஷைத்தானுடைய தூண்டுதலிலிருந்து பாதுகாப்பு பெற வேண்டும், இந்த சிந்தனைகள் யாருடைய உள்ளத்தில் இருக்கிறதோ, யாரெல்லாம் இவற்றிற்கு ஆசைப்படுகிறோமோ, நாம் செய்ய வேண்டியது தினமும் ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு நேரத்தை ஒதுக்கி, எவ்வளவு நேரம் ஆகும்? முறையாக ஒருவர் செய்தால் அதிகபட்சம் கால் மணி நேரமானால் ஆச்சரியம். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்க் வலஹுல் ஹம்த் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், இதை 100 முறை. சுபஹானல்லாஹ் இதை 100 முறை. அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலைஹ் இதை 100 முறை. சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி. அன்பானவர்களே, தினமும் இதற்காக வென்று ஒரு நேரத்தை நாம் ஒதுக்கி முறையாக ஓதி வருவதன் மூலம் மேற்கண்ட அந்த பலன்களை, அதாவது நன்மையை பெற்றுக்கொள்வதற்கும் பாவங்களிலிருந்து விடுபடுவதற்கும் ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்குமான வாய்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான் என்பதில் சந்தேகமில்லை. இப்படி நல்ல விஷயத்திற்காக முயற்சி செய்யக்கூடிய, அதை கொண்டு மறுமையில் வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக ஆகுவதற்கு அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் வாய்ப்பளிப்பானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.